கடலுக்கு நடுவில் சிலுவை. இந்த சிலுவை இருக்கிற இடத்துல தான் ஒரு பெரிய மகான், ஒரு கிறிஸ்துவ ஒரு பெரிய ஒரு சவேரியாருங்கிறவர் வந்து இந்த இடத்துல தான் இருந்து தவம் பெற்று இங்கே தான் வந்து தன்னுடைய கோயிலை நிறுவி இங்கே தான் ஒரு கோயிலை கட்டி வாழ்ந்தாருங்கிற ஒரு உண்மை கதை தெரிஞ்சால் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் இதுதான் உண்மை தான். இந்த இடம்தான் சவேரியாருங்கிற ஒரு கிறிஸ்துவ மதத்தில் முதல்ல வந்து இந்தியாவுக்குள்ளே கொண்டு வரும்போது இந்த இடத்துல தான் இருந்து தவம் செஞ்சு இங்கேயே முக்தி பெற்று இங்கேயே எல்லாமே பண்ணி எல்லாமே ஜெபம் பண்ணி எல்லாம் செஞ்ச இடம் தான் இந்த இடம். இந்த இடம் எங்கே இருக்குது, நீங்கள் எப்போ எப்படி இங்கே வந்து நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்க்க ஒரு அதிசயமாகவும் ஒரு அபூர்வமாகவும் இருக்கும் இந்த இடம். நம்ம கன்னியாகுமரி பக்கத்தில் ஒரு இடத்துல தான் இருக்குது. அந்த இடத்த நான் பின்ன சொல்கிறேன். இந்த இடத்தோட மகிமையை முதல்ல நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இந்த இடம் எங்கே இருக்குது, நீங்கள் எப்படி வந்து இதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். இது வந்து ஒரு முற்றிலுமே ஒரு காட்டு பகுதியில் அமைஞ்சிருக்கும். இது பக்கத்தில் பெரிய ஊர்கள் எதுவுமே இருக்காது. ஒரு அபூர்வமான குழந்தைகளோட கூட்டு வந்து பார்க்குறதுக்கு ஒரு ஏற்ற இடம். ரொம்ப ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம் இந்த இடம். இதில் வந்து அந்த தூதரில் கிறிஸ்துவ மதத்தை பரப்ப வந்த தூதரில் இவரும் ஒருத்தர். இவர் பேர் புனித சவேரியார். இந்த சவேரியார் அந்த காலத்தில், அதாவது நமக்கு அந்த மதத்தை பரப்புறதுக்கு இந்தியாவில் வந்திருக்குன்னு சொன்னாங்களே, அந்த காலத்தில் நமக்கு அது ஒழுங்காக தெரியல. அந்த அந்த டைமுக்குள்ளே இந்த சவேரியார் வந்து இந்த கடற்கரையோரங்களில் உள்ள மக்களுக்கு வந்து தன்னுடைய கிறிஸ்துவ மதத்தை பற்றியும் பாவங்கள் பற்றியும் எடுத்து சொன்னதாக ஒரு கதையும் உண்டு. அது உண்மையாக பொய்யாங்கிறது நமக்கு இந்த மாதிரி ஒரு இடத்த பார்க்கும்போது தான் அது உண்மைன்னு தோணுது. அப்படி வந்த சவேரியார் அப்படி கடற்கரை ஓர மக்களாக சந்தித்து எடுத்து அதை மதத்தை பரப்பி வரும்போது இந்த இடம், இந்த குறிப்பிட்ட இடத்துல வந்து ஆதாரபூர்வமாக சவேரியார் இந்த இடத்துல தான் தங்கியிருந்தார், சவேரியார் இந்த இடத்துல தான் உட்கார்ந்து தியானம் பண்ணார், சவேரியார் இந்த இடத்துல தான் இருந்தாருங்கிறதுக்குள்ள ஒரு இடம்தான் இந்த இடம். அந்த இடத்த போற்றும் விதமாக அங்கே உள்ள மக்கள் அதில் வந்து ஒரு சிலுவையை நடுக்கடலில் வச்சு அதில் வழிபட்டிருக்காங்க. அவரோட படத்தில் படமும் இருக்குது. அதையும் அவங்க ஒரு அவரோட படத்தோட இந்த கோயிலையும் சொல்கிறாங்க. அந்த கோயில் வந்து முதல்ல வந்து கார்லலாம் ஈஸியாக போயிடலாம், கடற்கரை ஒட்டியே ஒரு காரில் போகிற இருந்துச்சு. ஆனால் இப்போ கடலடி, அதாவது கடலோட தண்ணிகள் நிறைய வந்ததுனால போக முடியல, அதை சுற்றி தான் போகணும். இது இப்போ இது வந்து திருநெல்வேலியில், திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் ஏரியாவில் கூத்தங்குழிக்கும் இளுந்தகரைக்கும் இடையில இந்த இடம் இருக்குது. நீங்கள் அதில் வந்து டான் போஸ்கோ ஸ்கூல் ஒன்று ஒன்று இருக்கும், டான் போஸ்கோ கல்லூரி இருக்கும். அந்த கல்லூரிக்கு.